நண்பர்கள் அனைவருக்கும் RCCN வணக்கங்கள். இன்று நாம் மாதிரி தேர்வு 3ன்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 வினாக்கள் தான், அதனால் 1 2 3ன்னு 10 வரைக்கும் எண்களை போட்டுங்க. எளிமையான 10 வினாக்கள், 10க்கு 10 எடுத்தால் நம்மளோட டெஸ்ட் லெவல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, இந்த மரம் கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படுகிறது. ஏ ஃபைன், பி கருவேல மரம், சி யூக்கலிப்டஸ், டி வில்கோ மரம். இந்த மரம் கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படுகிறது. ஏ ஃபைன் மரம், பி கருவேலன் மரம், சி யூக்கலிப்டஸ், டி வில்கோ. நாலுல ஒரு விடையை தேர்ந்தெடுங்க. எழுதியாச்சா? ரெண்டாவதுனா, ரயில் படுக்கைகள் படகுகள் செய்ய பயன்படும் மரம். Option A pine, option B willow, option C mulberry, option D பலா. ரெண்டாவதுனா ரயில் படுக்கைகள் படகுகள் செய்ய பயன்படும் மரம். Option A pine, option B willow, option C mulberry, option D பலா. இந்த நாலில் ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடு. அடுத்து மூன்றாவதுனா, பல மரங்களிலேயே நீண்ட காலம் விளைச்சல் தருவது. ஆப்ஷன் ஏ மா, ஆப்ஷன் பி பலா, option C orange, option D சப்போட்டா. மூன்றாவதுனா பல மரங்களிலேயே நீண்ட காலம் விளைச்சல் தருவது. ஆப்ஷன் ஏ மா, ஆப்ஷன் பி பலா, option C orange, option D சப்போட்டா. ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அடுத்து நான்காவது வினா, தாவர இனங்களில் மிகப்பெரிய பூக்கும் தாவரம். Option A Rafflesia, option B baobab, option C redwood, option D mulberry. நான்காவது வினா, தாவர இனங்களில் மிகப்பெரிய பூக்கும் தாவரம். Option A Rafflesia, option B baobab, option C redwood, option D mulberry. ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அஞ்சாவது வினா, காகிதம் தயாரிக்க பயன்படும் மரம் இது. ஆப்ஷன் ஏ தேக்கு, option B eucalyptus, option C mulberry, option D pine. ஐந்தாவதுனா காகிதம் தயாரிக்க பயன்படும் மரம் இது. ஆப்ஷன் ஏ தேக்கு, option B eucalyptus, option C mulberry, option D pine. ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? ஆறாவதுனா, எவற்றில் நீரின் அளவு அதிகமாக உள்ளது? ஆப்ஷன் ஏ வெள்ளரிக்காய், ஆப்ஷன் பி உருளைக்கிழங்கு, ஆப்ஷன் சி காளான், ஆப்ஷன் டி கத்தரிக்காய். ஆறாவது வினா, எவற்றில் நீரின் அளவு அதிகமாக உள்ளது? ஆப்ஷன் ஏ வெள்ளரிக்காய், ஆப்ஷன் பி உருளைக்கிழங்கு, ஆப்ஷன் சி காளான், ஆப்ஷன் டி கத்தரிக்காய். இந்த நாலு ஆப்ஷனில் ஒரு விடையை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அடுத்து ஏழாவது வினா, தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்ய இது முக்கிய தேவையாகும். ஆப்ஷன் ஏ சூரிய ஒளி, ஆப்ஷன் பி கரியமில வாயு, ஆப்ஷன் சி நீர் கமா பச்சையம், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். ஏழாவதுனா தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்ய இது முக்கிய தேவையாகும். ஆப்ஷன் ஏ சூரிய ஒளி, ஆப்ஷன் பி கரியமில வாயு, ஆப்ஷன் சி நீர் கமா பச்சையம், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். விடையை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அடுத்து எட்டாவதுனா, இவற்றில் பூச்சி உண்ணும் தாவரம் எது? Option A Drosera, option B sapota, option C போபட், option D redwood. எட்டாவதுனா இவற்றில் பூச்சி உண்ணும் தாவரம் எது? Option A Drosera, option B sapota, option C போபட், option D redwood. ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அடுத்த வினா ஒன்பதாவது, பூச்சி உண்ணும் தாவரங்கள் எந்த சத்துக்கான பூச்சிகளை உண்ணுகின்றன? Option A oxygen, option B carbon dioxide, option C nitrogen, option D hydrogen. ஒன்பதாவதுனா பூச்சி உண்ணும் தாவரங்கள் எந்த சத்துக்காக பூச்சிகளை உண்ணுகின்றன? Option A oxygen, option B carbon dioxide, option C nitrogen, option D hydrogen. ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அடுத்து பத்தாவது வினா, இலைகளின் ராணி என அழைக்கப்படுவது? ஆப்ஷன் ஏ பருத்தி, ஆப்ஷன் பி கம்பளி, ஆப்ஷன் சி பட்டு, ஆப்ஷன் டி சணல். பத்தாவது வினா, இலைகளின் ராணி என அழைக்கப்படுவது? ஆப்ஷன் ஏ பருத்தி, ஆப்ஷன் பி கம்பளி, ஆப்ஷன் சி பட்டு, ஆப்ஷன் டி சணல். விடை பத்துக்கும் எழுதிட்டீங்களா? அடுத்து விடையை பார்க்கலாமா? 10க்கு 10 எடுக்கும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். வாங்க விடையை பார்க்கலாம். ஒன்றாவது வினாவுக்கு ஆப்ஷன் டி ஆன்சர், ரெண்டாவது வினாவுக்கு ஆப்ஷன் ஏ ஆன்சர், மூன்றாவது வினாவுக்கு ஆப்ஷன் சி ஆன்சர், நாலாவது வினாவுக்கு ஆப்ஷன் ஏ, அஞ்சுக்கு ஆப்ஷன் பி, 6க்கு ஆப்ஷன் ஏ, 7க்கு ஆப்ஷன் டி, 8க்கு ஆப்ஷன் ஏ, 9க்கு ஆப்ஷன் டி, 10க்கு ஆப்ஷன் சி. நண்பர்களே, TNPSC, TNEB, police தேர்வு, TET, VAO போன்ற தேர்வுகளுக்கு எழுதும் நண்பர்களுக்கு மாதிரி தேர்வு 3 விடைகளுடன் வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்கள்.